Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான tiffin ரெசிபிங்க தான் நம்ம பார்க்க போறோம். இது லஞ்சுக்கும் நம்ம பேக் பண்ணி எடுத்துட்டு போகலாம். குழந்தைங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அது என்ன lunch ரெசிபின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கான கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ நோட்டிபிகேஷனா வந்து சேரும். இப்ப பாருங்க, ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேன். ஒரு நூறு எம்எல் அளவுக்கு, கொஞ்சம் குறைவா ஒரு எண்பது எம்எல் இருக்குங்க. அந்த அளவுக்கு நம்ம கடலை எண்ணெய் வந்து சேர்த்துக்கிட்டோம். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் வேர்க்கடலை எடுத்து வச்சிருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு. பாருங்க, இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து சேர்த்துக்கலாம். இந்த ஓர பகுதியில வந்து சேர்த்துக்குங்க, அப்பதான் நல்லா பொரிஞ்சு வரும். இப்ப இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மீடியமான ஃபிளேம்ல வந்து வச்சுக்கோங்க. இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, உங்களுக்கு வறுபட்டு வந்தது நல்லாவே தெரியும். இப்ப இந்த ஸ்டேஜ்ல நான் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து இது போல சின்ன சின்ன பீஸுகளா கட் பண்ணி வச்சிருக்கேன். இது போல கட் பண்ணிக்கோங்க, அப்பதான் வந்து நல்லா இருக்கும். ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஆறு ஏழு வெள்ளை பூண்டு வந்து நசுக்கி வச்சிருக்கேங்க. ஆறு ஏழு மிளகாய் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். இது எல்லாம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து வரமிளகாவை சேர்த்துக்கலாங்க. நீங்க பச்சை மிளகாய் போட்டு கூட செய்யலாம். ஆனா வந்து வரமிளகாய் சேர்த்து செய்யும் போதுதான் வந்து நல்லா டேஸ்டியா இருக்கும். இதை வந்து ஒரு ஜஸ்ட் வந்து ஒரு டூ மினிட்ஸ்க்கு வதக்கி விட்டுக்குங்க. அப்பதான் வந்து அந்த ஃபிளேவர் வந்து நமக்கு அந்த சாதத்துல நல்லாவே கிடைக்கும். பாருங்க, ஒரு அளவுக்கு இந்த மிளகாய் வந்து கலர் சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருக்க வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து வெந்தய பொடி வந்து நல்லா வறுத்துட்டு பவுடரா செய்து வச்சிருக்கேன். இந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். அதிகமா எடுத்துக்கிட்டீங்கன்னா கசப்பு தன்மை வந்துடும்.
சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது சீக்கிரமா வதங்கி வர்றதுக்காக நம்ம சால்ட் வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துக்குங்க. நான் வந்து கிட்டத்தட்ட நாலு பேர் அளவுக்கு வந்து சாதம் வந்து செய்ய போறேன். அதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் வந்து கரெக்டா இருக்கும். நல்லா இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அப்பதான் சட்டுன்னு இந்த வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லாவே வதங்கி வரும். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க வெங்காயம் பூண்டெல்லாம் ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. அதிக அளவுக்கு வதங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையுமே வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு நம்ம வந்து புளி ஊற போட்டு வச்சிருக்கேங்க. இது திப்பிகள் இல்லாம நம்ம கரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்ப புளி கரைசல வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாங்க. மீதமான இந்த திப்பிகளை வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இது போல நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்ப கொஞ்சமா இது கூட நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க, இந்த பச்சை வாடெல்லாம் போறதுக்காக. இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இது போல சேர்த்து செய்யும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்ப ஹை ஃபிளேம்ல வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது போல ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். பாருங்க, நம்ம சேர்த்து இருக்க புளி வந்து நல்லாவே வந்து சுண்டி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஆற வச்சிருக்க சாதத்தை இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்க, சாதம் வந்து நான் ஒரு பெரிய பிளேட்ல வந்து ஆற போட்டு வச்சிருக்கேன். இது போல நல்லா வந்து சாஃப்டாவும் இருக்கணும், உதிரி உதிரியாவும் இருக்கணும். அது போல நீங்க சாதம் வடிச்சு எடுத்துக்குங்க. இப்ப வந்து ஒரு முறை நல்லா இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அப்பதான் சின்ன சின்ன கட்டிகள் இருந்தாலையும் நல்லா வந்து உதிரி உதிரியா நம்மளுக்கு புளி சாதம் வந்து கிடைக்கும். இப்ப நம்ம சாதம் வந்து இந்த வாணலியில சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துட்டு இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்ப சிம்லயே வச்சுக்குங்க.
ஒவ்வொரு டைமும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா சாதம் சேர்த்து இது போல நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடும் போதுதான் எல்லா சாதத்துலயும் இந்த மசாலாலாம் நல்லா ஒட்டி வரும். பாருங்க, இது போல நான் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்ப நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். இந்த சாதத்தை பார்த்தீங்களன்னா நீங்க tiffin உக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க, lunch உக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். பசங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே அருமையான இந்த lunch box ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம Sandhya kutty Channel க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.